பிரிந்தவர் கூடுக, பிரிந்தவர் கூடுக மகிழ்ச்சி தாண்டவம் ஆடுக. பிரிந்தவர் கூடுக மகிழ்ச்சி தாண்டவம் ஆடுக. இரண்டு மூன்றாகி மூன்றது நான்காகி உங்கள் குடும்பம் வளர்ச்சி தான் பெறுக. இறையடிமை நானே வாழ்த்தினேனே மனதார தானே. பிரிவு என்பது நிரந்தரம் இல்லையே. பிரிந்தவர் சேருக கூடிய வாழ்க. பிரிந்தவர் சேருக கூடியே வாழ்க. கனவாய் போகட்டும் உங்கள் பிரிவே, விடியலை சந்திக்கட்டும் உங்கள் வாழ்வு. பரிந்துரைப்பீரே பரிந்துரைப்பீரே அல்லாவின் நேசரே ஷா வலியுல்லாவே. பரிந்துரைப்பீரே பரிந்துரைப்பீரே அல்லாவின் நேசரே ஷா வலியுல்லாவே. என் பாடலின் வாக்குகள் உயிர் பெற்றே செயல்படவே பரிந்துரைப்பீரே. இறைவனிடம் நீங்கள் பரிந்துரைப்பீரே.